வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு T N P S C group four exam two thousand twenty five பற்றிய சில தகவல்கள் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் ஆனது பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வந்து நடந்தது. அதாவது வந்து போன சனிக்கிழமை வந்து இது நடந்திருக்கு. இந்த கொஷின் பேப்பர் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. குறிப்பாக வந்து ரொம்ப கடினமான வினாக்கள், ஓரளவுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஈஸியாக இருந்தாலும் கூட கடினமான வினாக்கள் ஆனது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்மெண்ட் நிறைய படித்து தான் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற சூழ்நிலை வந்து இது கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின்ஸ் பார்க்கும்போது நம்மளுடைய சேனல்லேருந்து அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பத்து கொஷின் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேனல்லேருந்து இதுக்கான விடைகளை வந்து நம்ம போட்டிருக்கோம். அதில் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள், ஒரு பதினஞ்சு இல்லை பத்தில் பத்து நாட்களுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் வந்து கிராமமும் சமூகம் என்ற டாப்பிக்கில் எயித்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரி முறைகளை வந்து போட்டிருந்தேன். அந்த வரி முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஜமீன்தாரி சிஸ்டம் கொண்ட ஜமீன்தாரி முறையை கொண்ட வரி வந்து நிலையான நிலவரி திட்டம், அது சம்மந்தமாக ஒரு கொஷின் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேனலில் வந்து அடுத்து நம்ம கொடுத்துருந்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரவுலட் சட்டம். ரவுலட் சட்ட காலகட்டத்தில் ரவீந்திரநாத் தாகூர் வந்து எந்த பட்டத்தை வந்து இழந்தார், அதை தொடர்ந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது தொடர்ந்து வந்து பார்த்திங்கனாக்கா காந்தி இர்வின் ஒப்பந்தம், வட்டமேசை மாநாடுகள் என்ற டாப்பிக்கில் காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது பாலிட்டி அரசியல் அமைப்பில் அப்படின்னு பார்க்கும்போது மாநில மற்றும் மத்திய உறவுகளை ஆராய இந்திய அரசாலும் தமிழக அரசாலும் அமைக்கப்பட்ட குழுக்களை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது தொடர்ந்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா குறிப்பாக பிரதமர்களுடைய வரிசை நம்ம போட்டிருந்தோம், எந்தெந்த வருடங்களில் எந்தெந்த பிரதமர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்டத்தின் போது திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்திருக்காங்க அப்படின்றத நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம போட்டிருந்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிடத்தகுந்த விடைகளாக, வினா விடைகளாக இங்கு பார்க்கப்படுகிறது. இதை தவிர இது வந்து ஓரளவுக்கு மேலோட்டமாக பார்க்கப்பட்ட வினா விடைகள் தான். இத்தனை வினாக்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய சேனல் வந்து விடைகள் வந்து செய்திகளை வந்து நம்ம போட்டிருந்தோம். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள், கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை வந்து நான் வந்து போட் போட்டிருக்கேன். அதில் ஒரு பத்து இல்லை பதினைந்து வீடியோக்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வந்து பத்தாம் வகுப்பு சார்ந்த தகவல்களை கொஞ்சம் சமூக அறிவியல் சார்ந்த தகவல்கள் போட்டிருந்தோம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான தகவல்கள் தான் ஆரம்பத்திலேருந்து நம்ம வந்து இன்றைக்கி வரையும் வந்து போட்டிருக்கோம். இதுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது த இனி வரும் காலத்தில் வந்து நிறைய விஷயங்களை படித்தா மட்டும்தான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படின்றத இந்த கொஷின் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்குது. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து படிச்சுட்டு எக்ஸாக்டாக இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை படித்து புரிஞ்சு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து வினாவிடைகளை கொடுக்குறாங்க. இந்த வினாக்களானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலகட்டத்தில் வந்து பள்ளி அளவில் பார்க்கும்போது நாலு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துட்டு இதில் வந்து எது ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று மட்டும்தான் ரைட் ஆகும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எத்தனை வேணாலும் ரைட் ஆகலாம். சரிங்களா? எத்தனை வேணாலும் ரைட் ஆகலாம். நம்ம பள்ளி அளவில் பார்க்கும்போது கொஷின்ஸ் எப்படி கொடுப்பாங்கனாக்கா ஒன்று மற்றும் இரண்டு ரைட்டு, ஒன்று மற்றும் மூன்று ரைட்டு, அந்த மாதிரி வந்து கொடுப்போம். அந்த மாதிரியான வினாக்கள் வந்து மிக அதிகமாக இந்த தேர்வில் நான் வந்து பார்த்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நிறைய சிலபஸை வந்து இவங்க டச்சே பண்ணலை. குறிப்பாக பார்க்கும்போது டெல்லி சுல்தான்களை பற்றி இந்த வினாவிடைகள் இல்லை, முகலாயர்களை பற்றி இந்த வினாக்கள் இல்லை. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சிலபஸ் வந்து இவங்க வந்து ஓரளவுக்கு, அதாவது வந்து செவன்ட்டி முதல் எயிட்டி பர்சன்டேஜ் வரை தான் வந்து சிலபஸை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இவங்க தடவே காணும் ஜிஎஸ்சில். அந்த மாதிரியான பார்த்தீங்கன்னாக்கா வினாவிடைகளை வந்து எடுத்திருக்கிறாங்க. நிறைய வந்து நேரத்தை போக்குவதற்கான வினாவிடைகள் தான் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். படித்து நீ புரிஞ்சு ஆன்சர் பண்ணி பார்க்கும்போது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயந்தான். மூணு மணி நேரம் அதுக்கு வந்து போதுமா அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப இது ஒரு கடினமான ஒரு விஷயந்தான். அதை தொடர்ந்து பார்க்கும்போது இந்த தேர்வுக்கு குரூப் ஃபோர் தேர்வுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு ஆறு முதல் பத்தாம் வகுப்பு உள்ள புத்தகங்களை மட்டும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் வேலைக்கு போகிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்தடுத்த புத்தகங்களை வந்து எடுத்து படிக்கும்போது தான் வந்து நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து தகவல்களை வந்து வினா விடைகளை வந்து இவங்க விடைகளை வினாக்களை வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஏன் வந்து இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனி வரும் காலத்தில் குறிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் ஒன்னுக்கு என்ன அளவு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு குரூப் ஃபோருக்கும் போட்டிங்கன்னா தான் இனி வரும் காலத்தில் வந்து வேலை வாங்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்வு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளானது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து வந்து பாடங்களை வந்து லைன் பை லைனாக படிங்க. அடுத்து நான் சொல்லுவேன், வீடியோக்களில் வந்து சொல்லியிருப்பேன், நிறைய வந்து கமெண்ட் பண்ணி, அதாவது வந்து க கம்பேரிட்டிவ் பண்ணி ஒப்பிட்டு வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்தமாரி ஒப்பிட்டு படிக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா மட்டும்தான் இனி வரும் தேர்வெல்லாம் எதிர்கொள்ள முடியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்மளுடைய தேர்வுகள், குறிப்பாக தேர்வுகள் சார்ந்த தகவல்களும், அது மட்டும் இல்லாமல் இனி வரும் குரூப் டூ, டிஆர்பி உள்ளிட்ட தகவலுக்கு வரலாறு சார்பாகவும் பாலிட்டி சார்பாகவும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து போட்டித் தேர்வுகளுக்குரிய தகவல்கள் வந்து நம்முடைய சேனலில் வந்து கொண்டே இருக்க போகிறது. நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கமெண்ட் தெரிவிங்க, உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. இது நான் மட்டுமே முயற்சி செய்து கொள் கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாடுகள். உங்களிடமிருந்து நிறைய வரவேற்பு நான் எதிர்பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச வரை உங்களுக்கு வந்து தெளிவான தகவல்களை கொடுக்கறதுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவின் மூலமாக சொன்ன விஷயங்கள் அனைத்துமே வந்து உண்மை. அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நான் மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு முறை போயிட்டு பாருங்கள், செக் பண்ணி அது வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்றத. தொடர்ந்து வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.